Karur Vishwakarma Siddhi Vinayagar ஆலயத்தில் குரு பெயர்ச்சி விழா. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சியை ஒட்டி பல்வேறு ஆலயங்களில் Navagraha மற்றும் குரு பகவான் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று குரு பெயர்ச்சி விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக karur மாவட்டத்தில் பல்வேறு ஆலயங்களில் குரு பெயர்ச்சி விழா நடைபெற்ற நிலையில் karur தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் குரு பெயர்ச்சி விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலய மண்டபத்தில் பிரத்யேக யாகசாலை அமைத்து யாக வேள்வி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நவகிரகங்களுக்கு உள்ள குரு பகவானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து குரு பகவானுக்கு மஞ்சள் ஆடை உடுத்தி சுண்டல் மாலை அணிவித்த பிறகு பல்வேறு வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சரியாக 5:19 மணி அளவில் மகா தீபாராதனை நடைபெற்றது. karur தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற குருபெயர்ச்சி விழாவை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் karur மாவட்டத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் Navagraha குரு பகவானுக்கும் தொடர்ந்து பல்வேறு ஆலயத்தில் உள்ள Navagraha குரு பகவானுக்கும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் பல்வேறு ஆலயங்களில் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர்.
குருபூஜாந்தகாரய குருத்யானம் பிரபத்யாமி புத்திரபீஜோபசாந்தயே பரஸ்வரமூர்த்தயே நமः. ஆதேவ்யாதனா கோரேभ्यो நமः. கோரகோரதரே சர்வே நமः. வீராஸ்திரம் பிரதே நமः. பிரஸ்வரயே நமः. ஆங்கிரடாரய நமः. மகாரயம் நமः. சிராரய நமः. காலாரய நமः. கோணாரய நமः. கிருத்ரவாணய நமः. க்ஷத்ரு பிரஸ்துத்யாதனாரய நமः. பிரஸ்வரமூர்த்தயே நமः. வியோமவ்யாபனே நமः. வியோமரூபாரய நமः. சர்வவியாபனே நமः. சிவாரய நமः. அனந்தாரய நமः. தர்மாரய நமः. ஞானாரய நமः. சுரா பிரியாங்குலோ வீரம் சுகதம் ஜமனோரமாத்மேயம் சர்வதேவானாம் தோபோயம் பிரதிக்ராம் பிரஸ்வத்யாதனாய நமः. ஆரேவ்யாதனாரய நமः. சுராச்சார்யாய மகேந்திரேஷ்டாயதி தன்னோ குருப்ரஜோ பிரஸ்வரமூர்த்தயே நமः. மகாதேவ்யாதனாரை பிரஸ்வரமூர்த்தயே நமः. மகாதேவ்யாதனாரய நமः. ரிஷாங்குலோவே சுகதம் ஜமனோரமாத்மேயம் சர்வோர்மஹே சோமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை திரமணோ ததாதி குபேராய வை திரமணாய மகாராஜாய நமः. பிரஸ்துத்யாதனா.